மின்சாரத்தை சேமியுங்கள். வீதியில் இறங்கிய காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மின்சாரத்துறை அதிகாரிகளுடன் இணைந்து நூதன முறையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதால் வரவேற்பு. தமிழ்நாடு முழுவதும் தமிழக அரசின் மின்துறை சார்பில் மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. மின்சாரம் தயாரிக்கும் போது நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுற்றுச்சூழல் பாதிப்படைந்து வருகிறது. இதனால் மின்சார தேவையும் ஒருபுறம் அதிகரித்து வருவதால் சுற்றுச்சூழல் பாதிக்காமல் இருக்க வேண்டும் மற்றும் மின் தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்க மின்சாரத்தை சேமிக்க வேண்டும் என விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பள்ளி, கல்லூரி மாணவர்கள், நோயாளிகள் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றனர். மின்சார உற்பத்திக்காக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள நிலையில் மின்சாரத்தை சேமிப்பது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வருகின்றனர். அனைவரும் குறைந்த மின்சாரத்தில் பயன்படும் மின் உபகரணங்களை பயன்படுத்த வேண்டும். அவசியம் ஏற்பட்டால் ஒழிய மின் விளக்கு, விசிறி, குளிர்சாதன பெட்டிகளை பயன்படுத்துவதனை தவிர்க்க வேண்டும் என தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் வடக்கு கோட்டம் மின்சாரத்துறை அதிகாரிகள் பேருந்து நிலையம் அருகே இரட்டை மண்டபம் சிக்னல் ஓரமாக 100க்கும் மேற்பட்ட மின்சார அதிகாரிகள் மின் சேமிப்பு குறித்து விழிப்புணர்வு மனித சங்கிலியில் ஈடுபட்டனர். இது காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan மின் சேமிப்பு குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு அதிகாரிகளுடன் மனித சங்கிலியில் ஈடுபட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மின் சேகரிப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திய பின் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் மின் சேமிப்பு குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தேவைக்கேற்ப மின்சாரத்தை பயன்படுத்த கோரி அறிவுரை வழங்கினர். இதில் மின்வாரிய செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளரும் நகர் இணை பொறியாளரும் இணை மற்றும் ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருக்கக்கூடிய எல்இடி பல்ப் இப்ப நிறைய பவர் உள்ளதா மாறி இருக்கு. அதனாலதான் நீங்க அதை உபயோகப்படுத்தி பண்ணீங்கன்னா மின்சார செலவை ஏதுவாக கடைபிடிக்க இயலும். இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவே இந்த கூட்டம் நமது மாண்புமிகு சட்டமன்ற நல்ல பலனை தருவது உற்பத்தி பல திறன் உள்ள உற்பத்திக்கு ஊக்குவிப்பாக அமைகிறது. எனவே இப்பெல்லாம் வந்து எல்இடி பல்ப் போட்டாங்க. நான் 5 வாட்ஸ் 10 வாட்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த பவர் கொடுக்கக்கூடிய அந்த பண்ணீங்கன்னா மின்சார செலவை ஏதுவாக கடைபிடிக்க இயலும். இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவே இந்த கூட்டம் நமது மாண்புமிகு சட்டமன்ற நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையில் நடைபெற்று
போர்டு வாங்கி
அனைவருக்கும் நாங்கள் வேண்டுகோள் என்னவென்றால், தகுந்த சமயத்தில் நீங்கள் நமக்கு நல்ல பலனை தருவது உற்பத்தி பல திறனுள்ள உற்பத்தி தான் கொடுப்பதால் ஒளி பிரதிபலிக்கப்பட்டு அறை வெளிச்சம் கூடும்.
போர்டு.
ஒளி பல்புகளுக்கு பதிலாக எல்இடி விளக்குகளை பயன்படுத்தவும்.
10 ஃபங்க்ஷன் போகணும், லேட் பண்ணாதீங்க. லேட்டாக வந்து லேட்டாக வந்து இப்போ திருப்பி உள்ள.
மின்சார சிக்கனம், மின்சார சிக்கனம், மின்சார சிக்கனம், மின்சார சிக்கனம், தேவை இக்கணம், தேவை இக்கணம். மின்சாரத்தை சேமிப்போம், மின்சாரத்தை சேமிப்போம். நாட்டுக்கு உதவுவோம், நாட்டுக்கு உதவுவோம். தேவையில்லாத இடத்தில், தேவையில்லாத இடத்தில் ஒளிரும் மின்விளக்கு ஏன், ஒளிரும் மின்விளக்கு ஏன்? மின்சாரத்தை சேமிக்க.
இல்லப்பா, இல்ல.
அப்படியே.